தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் நாற்பத்தி மூன்று அறிவுடைமை குரல் எண் நாநூற்று ரெண்டு சென்ற இடத்தான் செலவிடா தீது நன்றின் பால் உயிப்பது அறிவு ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் மனம் போன போக்கில் நடக்காது உள்ளத்தை தீமைகளிலிருந்து விலக்கி நல்ல வழியில் செலுத்துவதே உண்மை அறிவின் லட்சணமாகும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் நம் மனது என்றும் தடுமாறும் நிலை கொண்டது தீய எண்ணங்களை நம் மனதிலும் சிந்தனையிலும் இருந்து நீக்கி நல்ல வழியில் மனது செல்ல காக்கும் ஆயுதமாக இருப்பது கல்வி அறிவே நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரலை அப்பா அம்மா சொல்லி காட்டுவோம்